வணக்கம் உறவுகளே, த மணி எனும் சமூக ஊடகத்தினூடாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். கலை மக்களுக்கானது. மக்களிடம் இருந்து மக்களுக்கே மீண்டும் நயத்தோடு சுவையோடு அளிப்பதுதான் நற்கலையாகும். இவையே வாழ்வுக்கு நல் வழியை வகுக்கும் என்பர். அந்த வகையிலே இன்றும் இயல் இசை நாடகம், அதிலே நாடகத்திலே நாட்டுக்கூத்து இன்று அழிந்து வருகின்ற நிலை என வேதனைப்படுபவர்களும் உண்டு. அதனை அழியாது காத்து வருகின்ற அண்ணாவியார் கலைஞர்களை நாங்கள் மறக்கலாகுமா? அவர்களை நினைவு கூற வேண்டும். அவர்களுடைய செயல்திறன்கள் கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவர்களை நாம் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்ள வேண்டும். இன்று நாம் பெர்ணான்டோ பீரிஸ் என்னும் அண்ணாவியார் அவர்களை நாம் இப்பொழுது சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாட்டுக்கூத்து கலை உங்களிடம் எப்படி வந்தடைந்தது?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது ஆண்டுகளில் கொழும்பு நுகேகொடையில் இருக்கின்ற ஒரு செமினரி, சென்ட் ஜோசப் ஜூனியரேட் என்கிற செமினரியில், ஓஎம்ஏ செமினரி, அதில் நான் கல்வி கற்றேன். அந்த வேளையில் அந்த நேரம் நான் ஏழாம் ஆண்டு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு படிக்கிற நேரம் ஒரு பண்டிதர் ஒரு ஆள், அவருக்கு பேர் ஜோன் பிள்ளை. அவர் தான் எங்களுக்கு தமிழ் இலக்கியமும் தமிழ் மொழியையும் கற்பித்தவர் அவர் தான். அப்போ அவர் வந்து பண்டிதர் என்றால் விளங்கு தானே. அவர் வந்து எங்களுக்கு தமிழ் இலக்கிய முறையில் எங்களுக்கு படிப்பித்தார். இப்போ அதில் வந்து இந்த கவிதை எழுதுறது, கவிதை ஆக்கங்கள், அதுகளை இவர் சில சில முறைமைகளோட எங்களுக்கு சொல்லித்தந்தார். இப்போ அதை வச்சு தான் நான் நான் அவர் நாட்டுக்கூத்து எழுதாட்டாலும் நாடகங்கள் அதுகள் எழுதுகிறவர், அதெல்லாம் பயிற்சி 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 கொடுத்துருக்காரு. அந்த வகையில் அந்த கவிதை நய நயத்தை நான் உள்வாங்கிட்டேன். உள்வாங்கி எனக்கு அது ஒரு பிரயோசனமாக இருந்தது. நான் செமினரியில் படிக்கிற காலத்தில் கூட ஒரு கையெழுத்து பிரதிங்கிற சஞ்சிகை அந்த நாளில் ஒவ்வொரு கொளிச்செல்லாம் செய்வாங்க. அது நான் தனியாக செய்வேன். ஒரு சஞ்சிகைண்டா உங்களுக்கு விளங்கும், வா வாரத்தில் ஒன்று மாதத்தில் ஒன்றுன்னு வரும். அந்த மாதத்தில் ஒன்று வர்ற மாதிரியாக நானே தயாரிப்பேன். என்னுடைய மாணவர்கள்ட்ட இருந்து சில துணுக்கள் எடுப்பேன். இறை வணக்கம், மற்ற குமுதானந்த கூட அதில் வர்ற மாதிரி ஒரு ஒரு ஐட்டம் சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், இதெல்லாம் நானாகவே அந்த சஞ்சிகையில் எழுதுவேன். என்னோடய மாணவர்களும் என்னுடைய சக மாணவர்களும் சில சில ஆக்கங்களும் தருவாங்க. அப்படி ஒரு ஒரு நாலு ஐந்து மாதம் நான் சஞ்சிகை செய்தேன். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த பண்டிதர் பண்டிதர் ஜோன் பிள்ளைங்கிற பண்டிதர் தான் எனக்கு இந்த இதுக்கு ஒரு குரு என்று நான் சொல்லலாம். இப்போ அவருடைய இதை வச்சு தான், அவர் எனக்கு படிப்பித்த அந்த முறைமைகளை வச்சு தான் நான் இந்த நாட்டுக்கூத்து எழுதுகிற அளவுக்கு வந்தேன். மன்னாருக்கு நாங்கள் செமினரி விட்டு வந்ததுக்கு பிறகு நான் காலேஜில் படித்தேன். மன்னார் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படிச்சுட்டு ஓஎல் எல்லாம் பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ண பிறகு சந்தர்ப்ப சூழ்நிலை எங்களுக்கு உத்தியோகங்கள் கிடைக்காட்டாலும் இந்த கலைத்துறையில் நான் ஈடுபட துவங்கினேன். கலைத்துறையில் ஈடுபட்ட உடனே முதல் ஆரம்பத்தில் நாடகங்கள் மட்டும்தான் எழுதினேன். நாடகங்களும் சமூக நாடகம், சரித்திர நாடகம், மேற்கொண்டு அது வில்லுப்பாட்டு அதெல்லாம் ஆரம்பத்தில் செய்தேன். பின்பு தான் என்ன செஞ்சேன், அப்படி நாட்டுக்கூத்து எழுதலாமே என்ன மற்ற மற்ற கிராமங்களெல்லாம் நாட்டுக்கூத்துகள் செய்கிறாங்க, அப்போ இந்த மன்றங்கள் அமைக்கிறாங்க, இப்போ நம்மளும் ஒரு மன்றத்தை அமைப்புமே என்ற முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் நாங்கள் வந்து உயர் தமிழ் கலாமன்றம் என்கிற ஒரு மன்றத்தை ஆரம்பித்தோம் தாழ்வாடு கிராமத்தில். ஆரம்பித்து அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். நாடகங்கள் நாட்டுக்கூத்துகளெல்லாம் நான் எழுதுவேன். எழுத கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்டுக்கூத்துகள் எழுதியிருக்கிறேன். மற்ற சரித்திர நாடகங்கள், சமூக நாடகம் அதுவும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு எழுதியிருக்கிறேன். வரலாற்று நாடகங்கள், இலக்கிய நாடகங்கள், மற்ற எங்களுடைய சமயம் சார்ந்த கத்தோலிக்க சமயம் சார்ந்த நாடகங்கள், நாட்டுக்கூத்துகள் நிறைய எழுதியிருக்கேன். எழுதி நாங்கள் மன்னார் மாவட்டம் மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம், கொழும்பு, திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா போன்ற தமிழ் நகரங்களில் போய் போட்டியெல்லாம் பங்கு பெற்று முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், சில எங்களை ஒன்றும் இல்லாமலும் அப்படியான சூழ்நிலையில் எங்களுடைய நாடகங்கள், நாட்டு முக்கியமாக நாட்டுக்கூத்து நாட்டுக்கூத்து கொண்டு நாங்கள் நிறைய பெருமையை இந்த கிராமத்துக்கு நாங்கள் பெற்றுக் கொடுத்துருக்கோம்.
அவதானித்தீர்களா உறவுகளே? அண்ணாவியார் பெர்ணான்டோ ஜோசப் அவர்கள் கூறுகையில் குருவானவரை பற்றி எவ்வளவு உயர்வாக கூறுகின்றார். இப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும், ஏன் சமையல் கலை குசினிக்களை அம்மா சொல்லி தந்திருப்பா, அக்கா சொல்லி தந்திருப்பா, மச்சாள் சொல்லி தந்திருப்பா, மாமியார் சொல்லி தந்திருப்பா. எங்களுக்கு எத்தனையோ எத்தனையோ விஷயங்களை, வடைய, தோசையை, இட்லியை, ஏன் சம்பல் அரைப்பதற்கு கூட அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதே போல் இப்போ உள்ள பிள்ளைகள் ஃப்ரித் செய்வதற்கு கூட எண்ணெய் எவ்வளவு சூடாக இருக்கணும், அதையும் கூட நாங்கள் கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கற்றுத்தந்த ஒவ்வொருவரையும் நாம் நினைவுபடுத்துவோமாக இருந்தால் நிறைய விஷயங்களை ஆர்வத்தோடும் அக்கறையோடும் நாங்கள் தேடிக்கொள்ளலாம். தொடர்கிறது அடுத்த பாகம்.